இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நயாக்ரா உலகிலேயே மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி. அது அமெரிக்க ஐக்கிய நாடுகளுக்கும் கனடாவுக்கும் இடையில் ஓடும் செயின்ட் லாரன்ஸ் என்ற நதியில் இருக்கிறது. காண கவின் மிகு காட்சியது. நீர்வீழ்ச்சி பறந்து விழும் இடத்திற்கு மேலே பாறைகள் மத்தியில் பாய்ந்து வரும் நதியை கடந்து செல்ல படகு துறை உண்டு. அதில் ஒரு படகு மக்களை கடத்த உதவி செய்யும். அந்த படகை ஓட்டிச் செல்ல ஒரு வாலிபன் நியமிக்கப்பட்டிருந்தான். அங்கு வரும் மக்களை பத்திரமாக ஒரு கரையில் இருந்து மறு கரையில் கொண்டு போய் சேர்ப்பான். ஒரு நாள் கடின வேலைக்கு பிறகு மதிய வேளையில் வேறு வேலை இல்லாததால் அவன் சற்று இளைப்பாற விரும்பினான். இப்படி இளைப்பாற விரும்பும் போதெல்லாம் அவன் தன் படகை நீர்வீழ்ச்சிக்கு மேல் சுமார் ஒரு மைல் தூரத்தில் நதியின் மத்தியில் அமைந்துள்ள ஒரு பெரிய பாறையின் ஒதுக்கில் உள்ள ஒரு மூலையில் கட்டிவிட்டு இளைப்பாறுவான். மிகவும் களைப்பாயிருந்ததால் படகின் அசைவு தாலாட்டியது போல இருந்தது அவனுக்கு. சிறிது நேரத்தில் அயர்ந்த நித்திரையில் ஆழ்ந்தான். இவ்விதமாக அவன் துயிலும் போது நீரோட்டத்தின் வேகத்தால் படகு ஆடி ஆடி அலசடிப்பட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படகை அந்த முனையுடன் இறுக கட்டியிருந்த முடிச்சு தளர ஆரம்பித்தது. கொஞ்ச நேரத்திற்குள் அந்த முடிச்சு முற்றிலுமாக அவிழ்ந்து விடவே படகு நீரோட்டத்தின் திசையிலே மெதுவாக இழுத்துச் செல்லப்பட்டது. ஆயினும் அவ்வாலிபன் அபாயத்தை உணரக்கூடாதவனாக இன்ப நித்திரையில் அமர்ந்திருந்தான். நதியின் இரு கரைகளிலும் மக்கள் வேலை செய்து கொண்டிருந்தனர். வாலிபன் இவ்விதமாக தூங்கும் வழக்கத்தை அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஆயினும் இன்று ஒரு நாளும் இல்லாத முறையில் படகு நீர்வீழ்ச்சிக்கு நேரே செல்வதைக் கண்ட அம்மக்கள் வாலிபனுக்கு நேரே இருந்த அபாயத்தை நினைத்து அஞ்சினார்கள். ஆனால் அவனை எழுப்பத்தக்கதாக அவனிடம் செல்ல வேறு எந்த படகும் அங்கே இல்லை. ஆதலால் அவர்கள் யாவரும் கூடி எப்படியாவது அவனை எழுப்பிவிடலாம் என்று மிகவும் சத்தமாய் ஆர்ப்பரித்தார்கள். என்றாலும் அவன் எழும்பவில்லை. அவர்களின் பிரயாசம் வீணாயிற்று. படகு கொஞ்சம் கொஞ்சமாக நீர்வீழ்ச்சியை நெருங்கியது. பாதி வழியில் வேறொரு பெரும் பாறை ஒன்று இருந்தது. இந்த படகு அந்த பாறையில் மோதி கொஞ்ச நேரம் அதனால் தடுக்கப்பட்டு அசைவற்று நின்றது. இம்மோதலிலும் அவ்வாலிபனுடைய நித்திரையை கலைக்க முடியவில்லை. ஆயினும் சற்று நேரம் ஆபத்தில்லாத நிலையில் படகு அசைவற்று அமர்ந்திருந்தபடியால் கரையிலிருந்த மக்கள் முன்னிலும் இரட்டிப்பான ஊக்கத்துடன் பாறையில் ஏறிக்கொள், பாறையில் ஏறிக்கொள் என்று மிகவும் சத்தமிட்டு சொன்னார்கள். அவ்வாலிபனோ ஏதும் அறியாதவனாய் ஒன்றும் உணராதவனாய் நன்கு தூங்கிக் கொண்டிருந்தான்.
படகு கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பித்தது. அதன் பின் தண்ணீரின் வேகம் அதிகரித்தது. நீர்வீழ்ச்சி நெருங்கியது. அந்த சூழலில் படகு வேகத்துடன் சிக்கிய போதுதான் வாலிபன் விழித்தெழுந்தான். இப்பொழுது அவன் ஏதும் செய்யக்கூடாத நிலை. மறுவினாடி படகு நீர்வீழ்ச்சியில் அடித்துச் செல்லப்பட்டது. பயங்கர மரணம் அவனை சந்தித்தது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்ப நித்திரை துன்ப முடிவு. பாவமும் வரப்போகும் அழிவை உணரக்கூடாத நித்திரையும் மயக்கமே. தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு என வேதம் கூறுகிறது. நாம் தூங்கினால் சத்துரு வந்து களைகளை விதைத்து விடுவான். ஐத்திகு என்னும் வாலிபன் மேல் வீட்டிலே ஜன்னலில் உட்கார்ந்து பவுலின் பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருந்தான். நெடுநேரம் பவுல் பிரசங்கம் பண்ணின போது ஐத்திகு மிகுந்த தூக்கம் அடைந்து நித்திரை மயக்கத்தினால் மூன்றாம் மெத்தையிலிருந்து கீழே விழுந்து மரித்தவனாய் எடுக்கப்பட்டான். பவுல் இறங்கி போய் அவன் மேல் விழுந்து அவனை அணைத்துக் கொண்டு, இவன் உயிர் இவனுக்குள் இருக்கிறது என்றான். அப்பொழுது அந்த வாலிபனை அவர்கள் உயிருள்ளவனாய் கூட்டிக் கொண்டு வந்து மிகுந்த ஆறுதல் அடைந்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, நாமும் ஜெபம் பண்ணும் போது விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தேவ மகிமை வெளிப்பட வேண்டுமா? மற்றவர்களை ரட்சிக்க வேண்டுமா? பரிசுத்த ஆவியினால் நிறைய வேண்டுமா? விடுதலை பெற வேண்டுமா? விழித்திருந்து ஜெபிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா அந்த கடைசி காலங்களிலே அப்பா நாங்கள் சோதனைக்குட்படாத படிக்கு ஆண்டவரே விழித்திருந்து ஜெபிக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, மாம்ச பலவீனம் உள்ளதுதான், ஆகினும் ஆண்டவரே அப்பா ஆவி உற்சாகம் உள்ளது என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எல்லா தூக்கத்தின் ஆவிகள், கனநித்திரையின் ஆவிகளை அப்புறப்படுத்தி அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களா எங்களை உருவாக்கும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.